என்ன அதே கள்ளக்குறிச்சி எல்லை. நீங்க சேலம் கள்ளக்குறிச்சியாடா? ஏ ஆத்தூர் தாலுகால
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
கால் வந்துட்டு. இது என்னதுடா? இல்ல இது என்னது? ஓஹோ ஓஹோ, சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னும் ரெண்டு காலம் இருந்தா இன்னும் ரெண்டு காலம் வாங்கிட்டு வந்துருவான்.
ஆமா,
அவனுக்கு ஒரு ஆசை, இதெல்லாம் கொடுக்கணும் இதெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கான்.
கேக்குறீங்கல்ல, எடுத்துட்டு வர மாட்டேன்றாங்கல்ல.
இங்க இருக்க எடுத்து தர மாட்டேங்காமனு கள்ளக்குறிச்சியில இருந்து எடுத்து வந்திருக்காயா. தங்கம் கால் வந்துட்டு. உள்ளம் தானே மனிதனுக்கு. என்னையா உண்மையா இல்லையா? உள்ளம்தான் பெரிய கோயில். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் புரானுக்கு வாய் கோபுரவாசல். அதை தெள்ள தெளிந்தவருக்கு சிவன் சிவலிங்கம். கள்ளப்புறான் இன்னும் காணா மணி விளக்கு. யாரு?
சாமி பாப்பா பாப்பாவுக்கு நாள் தள்ளி போச்சு. முதல்ல போய் டெஸ்ட் பண்ணோம், கன்ஃபார்ம்னு சொன்னாங்க. மறுபடியும் பத்து நாள் கழிச்சு போய் பார்த்தா ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே சாமி, என்ன விளையாட்டுன்னு தெரியல சாமி.
பொறுமையாயிரு, கண்ணை மூடி பார்ப்போம். இந்தா பாப்பா எங்க இருக்கா? போ. இந்தா இந்த கனியை அவளை சாப்பிட சொல்லு. அந்த கரு தங்கும். இந்தா
வெறும் வெறும் க
தங்கும். வார்த்தைகளே வேண்டாம், நான் சொன்ன மட்டும் செய், வெற்றியாகும். நடந்து செம்மையா நடக்கும். இந்தா மூணு மாதம் கழிச்சு போங்க.
எப்போ ஆஸ்பத்திரி ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம்.
வேண்டாம், போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். தைரியமா இருங்க. கனியை மாத்திரக்கூடாதே, முக்கியம் முக்கியம். ஆத்தூர் தாலுகா, ஆத்தூர் தாலுகா புருஷன் முன்னாடி ரெண்டு பேரு கணவன் மனைவி தானே. காலைல வந்துட்டு வா. கேட்ட வரம் தரவே ஓடி வரும் கிங்கினி சதங்கை கொஞ்ச பாடி வரும். விநாயகர் எங்கப்பா இருக்காரு? உங்க எல்லைக்குள்ள இருக்கிறாரு. அதான் கேட்ட வரம் தரவே ஓடி வருவார்னு சொன்னேன். இப்ப என்னப்பா வேணும் உங்களுக்கு?
என் பொண்ணுக்கு வேலை வேணும் சார்.
காலை வந்துட்டு வாங்க ரெண்டு வாரம். ரெண்டு வரத்தையும் கொடுத்துருன்னு உத்தரவாதான் கேட்ட வரம் தரவே ஓடி வந்தார்.
ஜனவரியில பொண்ணுக்கு வேலை.
சரி சாமி.
இந்த நொடிப்பொழுதுல இருந்து உன் தொழில் வியாபாரம் நல்லா ஆகுது. இந்தாடா உனக்காண்டி தந்திருக்கேன், நல்லா இரு என் மகனே, நல்லா ஆனந்தமா இருக்கு. எப்பொழுதும் என் பிள்ளையா அந்த கோயிலுக்கு வந்துகிட்டே இருங்க. ரெண்டு வாரத்துக்கு தான் உத்தரவு.
சாமி என்ன ஊர்ல கிடைக்கும் சாமி வேலை?
பின்னால பேசலாம். முதல்ல வேலை கிடைத்து அடுத்த வாரம் மாத்துவான். இது காணாது. ஏழு பெங்களூர் நல்லா இருப்பா பையனா, புண்ணியம் பெறுவாய். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணு தலைமுறைகளுக்கு முன்னாலேயே ஒருத்தர் உங்க குடும்பத்துல கல்யாணம் முடிக்கிறவரா இருந்திருக்காரு. அதனால அந்த பாரம்பரியத்துப்படி வீட்டுக்கு ஒருத்தன் கல்யாணம் முடிக்காம அலமோதி கிடக்கான். அதுல நீ ஒருத்தன். ஆனா உனக்கு இந்த பிறப்பு அம்சத்துல ஒரு புனித மாற்றத்தை கொடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு கல்யாணத்தை நடத்தி கொடுன்னு உத்தரவாயிடுது. நல்ல பொண்ணா கொண்டு வந்து சேர்த்துறேன். உன் மனதுக்குள்ள இருக்கிற பொண்ணு வேணுமா, இல்லாட்ட நாங்க பாக்குற பொண்ணு வேணுமா? நல்ல பிள்ளை, கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தாடா நல்ல மகளை கொண்டு வந்து சேரேன், நல்லா இருக்கு. கிடைச்சாச்சு, சந்தோஷமா இருக்கலாம், ஐஸ்வர்யம் படு. அதே பெங்களூர் எல்லை உடல்நிலை சரியில்லாத யாருக்குப்பா? உன் பிள்ளையுடைய ஜாதகத்தை போய் பார்த்தேன். இப்போதைக்கு சனி பகவானுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதனால அப்பப்போ முட்டுக்கு கீழே வலி, வயிறு சம்பந்தமான வேதனைகள்லாம் இப்போதைக்கு இருக்கு. பார்த்தோமா? அதுல இருந்து விடுதலையாக்கி வெற்றியாக்கி தந்தா போதும்ல. வேற நீ நினைக்கிறது மாதிரி பெரிதளவுக்கு நோயாக அது இல்லை. ஆனா இந்த நிலையே உனக்கு மனதுக்கு இடைஞ்சல கொடுக்கு. நிம்மதியாக்கி தந்தா போதும்லாடா. கால் வந்துட்டுவான். வரணும், வர வச்சுக்கோ. வேற என்னப்பா வேணும்?
பொண்ணு தான் வேணும் சார். பொண்ணு தான் ரொம்ப முடியாம இருக்கு. ஒரு வருஷமா வாந்தி, ஒரு வருஷமா வாந்தி.
நான் கொடுக்கிற பொருளை கூடுறா, சரியாயிருவா.
நைட்டு பத்து மணி படுத்தது இன்னைக்கு தான் எழுந்து தூக்கமே நல்லா ஏன்
நான் பேர் கண்ணு மூடு, என்னைய மட்டும் நினைச்சுக்கோ.
கிருஷ்ணா.
இந்தா இந்த கனியை புழிஞ்சி வாயில விட்டுக்கா, முகத்தை கழுவி விடு, எந்திரிச்சிருவா, உஷாரா நடப்பா. இந்த கனியை மறுநாள் செய். இந்த கனியை வீட்டுல வச்சு சாமி கும்பிடு. இந்த மூன்று கனிகளில் உன் பிள்ளையுடைய வாழ்க்கை முன்னேற்றம், உயிர், மானம், மரியாதை அனைத்தும் பெருகியாச்சு. ஓடு. கருப்பசாமி, பெங்களூர் எல்லை மாரியம்மன் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்கு? இருக்கா உங்க வீட்டு பக்கம்? கால் வந்துட்டுவாங்க.
அண்ணா எனக்கு தண்ணி சொன்னா கேளுங்கண்ணே.
தென்றல் காத்தே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு.
தம்பிக்கு அந்த சைடு
தம்பி யாருடா என்ன வேலை பாக்குறீங்க? பக்கத்துல வாங்க எல்லாரும். இந்த அம்மாவுக்கு எங்க விடு கொண்டாமாங்க. ஒரு பக்கத்து கழுத்து, ஷோல்டர், முதுகு, இடுப்பு, வயிறு இதெல்லாம் வலி இருக்கு. சரிதானா? டாக்டர்லாம் பாத்தீங்களா நீங்க? பார்த்தாலும் அது வந்து முழுமையாக அடைய மாட்டேங்குது. மன உளைச்சலால தூக்கம் சரியா வரல, ஒரே கிறக்கம் குழப்பம் நடக்கு. சில நேரத்துல முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசுறாங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா? பேசக்கூடாதுங்களா? கால் வந்துட்டு வாங்க, நலமடைவாய். அப்புறம் தொழிலை பத்தி என்னப்பா வேணும் உனக்கு?
சாமி சாமி ஃபஸ்ட்டு வேலை பண்ணிட்டு இருந்தேன் ஒரு கம்பெனியில். நல்லா வேலை, நல்லா சேலரி எல்லாம் வந்துருந்துச்சு. திருப்பி அந்த கம்பெனி சேஞ்ச் பண்ணிட்டு இன்னொருத்தரை நம்பி கொஞ்சம் காசெல்லாம் கொடுத்துட்டேன்.
இப்போதைக்கு உங்க வீட்டுக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கோடியை தொட்ட பணங்கள்லாம் லாஸ் ஆயிருக்கு, உண்மையா? ஆனா அடுத்து இதை பிடிக்கிறதுக்கு ஒரு முறையான ஒரு தொழிலை எங்களுக்கு ஒரு ரூட்டு கிடைக்கல. அதுக்கு என்ன மூடி மறைச்சிருக்குன்னு எங்களுக்கு தெரியல. என்ன முயற்சி பண்ணாலும் நடக்க மாட்டுக்கு. இதுல ஏதோ ஒரு ரகசியம் எங்களை மறைச்சு இருக்குங்கிற ஒரு சிந்தனையை உடைக்கிறதுக்கு தான் என்ன நீ பார்க்க வந்திருக்க, உண்மையா இல்லையா? உங்க எல்லைக்குள்ள நான் போகும்பொழுது சடை விரித்த ஒரு முனீஸ்வர சாமி வராரு. எங்க இருக்காரு? உங்க குலதெய்வம். அவரை கூப்பிட்டு கேட்டேன், அவன் எல்லைக்குள்ள என்னால போக முடியலப்பா, தொழில் போட்டியினால் எனக்கு மந்திர சக்தியை வச்சு என் முகமாற்று செஞ்சிருக்காங்க. அன்னைக்கு தொழில் போட்டியினால் நினைஞ்சிருக்காங்க, கட்டியிருக்காங்க. நிறைய பில்டிங் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அதுல வீக் ஆயிடுது. வாஸ்தவமா? அதனால இந்த மந்திர சக்தியை நீக்கி தெய்வீகமான வளர்ச்சியும் தொழிலையும் உங்களுக்கு மீண்டும் மறுமலர்ச்சி கொடுத்து வாழ வச்சா போதுங்களா? ஃபாரின் சொந்தமான எண்ணம் உன் உள்ளத்தில், அது உனக்கு நிறைவேறிடும், உனக்கும் நிறைவேறிடும். இந்த அம்மாவுக்கு கவலை இல்லாம உடல்நிலையை நல்லாக்கி தந்துடுறேன். சரினா? இப்போ ஒரு இடத்துல ஒரு அமௌண்ட் வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த பணத்தை நான் வாங்கி தந்தா நீங்க சந்தோஷமாயிருவீங்க. ஓகே, காரணம் விட்டுருவாங்க. மணி எத்தனை? அஞ்சே கால். சாயாக்கியூ. அதனால இவை அனைத்தையும் நான் வெற்றியாக்கி தாரேன். பிறரை நம்பி பணம் கொடுக்கிற பழக்கத்தை நிப்பாட்டுறீங்களா?
கண்டிப்பாக.
எங்க இருக்கு சாமி கொடுக்குறது?
பக்கத்துல வா.
நல்ல
இந்தா மகனே, செல்வாக்காரு தொழிலை ஓகே பண்ணி தாரேன், வெற்றி ஆயித்தார. இந்தாப்பா நல்லா இருடா, வா பக்கத்துல வா. வெற்றி கூட செல்ல போடா.
எல்லாருமே
சக்தியே துணை. நடக்க போகுது, ஏன் கவலைப்படுற? நல்ல மருமகளா கொண்டு வந்து சேர்ப்போம், ஐஸ்வர்யமா கொண்டு வந்து சேர்ப்பேன்டா. நீ சேர்க்க போறியா, நாங்க சேர்க்கணுமானே?
நீங்களே சார், நீங்களே சேருங்க சார்.
சரிடா, நல்லா இரு, நல்லா இரு. இந்தா மகனே, ஓடியா பக்கத்துல வாமா. எப்படிமா பூசுறது? ஆ நல்லா இரு, சந்தோஷம். நீங்க ஒண்ணா வந்தீங்க. சரி சரி சரி. சுவாமி நல்லா இருக்கா மகனே, சந்தோஷமா.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero.